When I come, Dr. Archana, give me a second. I'll uh, uh, okay. I'll uh, share this profile and uh, live to my other profile as well. Wait, give me a second. I hope, guys, you are doing well. Wait, give me a second. Wait. எனக்கு கல்முனையில இருந்து கல்முனை ஒரு முஸ்லீம் சகோதர ஒருவர் இருந்தவர் என்னென்றால் சரியான கவலையிலோடு தான் இந்த லைவ் போடுறேன் பிள்ளையா விளங்கிக் கொள்ள கூடாது டாக்டர்ஸ்க்கு எதிரான எனக்கு விளங்கலை நீங்கள் ஏன்னா அப்படி யோசிக்கிறீங்களா டாக்டர்ஸ் பிள்ளையா இருந்தால் டாக்டர்ஸ்க்கு எதிரான தான் ஆனால் எனக்கு தெரியல என்னென்றால் கல்முனையில இருந்து ஒரு கோல் ஒன்று வந்தது அது வந்து ஒரு சிகேடி பேஷண்ட் சிகேடி என்று சொல்றது குரோனிக் கிட்னி டிசீஸ் அதாவது டயபெட்டிக் ப்ரெஷர் இருந்தால் அந்த கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆகும் உங்களுக்கே தெரியும் ஒரு சிகேடி பேஷண்ட் முஸ்லீம் நான் மாணவரால் கிடைச்சிருந்தார் அவர் வந்து எவ்ரி அதர் டே டயாலிசிஸ்ல உள்ளால் அதாவது உங்களை டயலசிஸ் என்ன தெரியும் ரத்தம் சுத்தி அரிக்கிறது கிட்னியில இதில் அதில் எவ்ரி அதர் டே இன்றைக்கு நான் டயலசிஸ் சுத்தி அரித்திருந்தால் நாளைக்கு இல்லை நாலு அண்டைக்கு திருப்பி சுத்தி அரிக்கணும் ஸோ சில பேஷண்ட்ஸுக்கு த்ரீ டேஸ் பர் வீக் சில எவ்ரி த்ரீ டேஸ் எவ்ரி ஃபைவ் டேஸ் ரெண்டு பேரும் சில பேருக்கு எவ்ரி டே எவ்ரி டே டயாலிசிஸ் சில பேரோட உயிர் வந்து வாழணும்னு சொன்னால் உதாரணமாக என்னுடைய முன்னாள் மனைவி கீதாண்ட அப்பாவுக்கு வந்து சிகேடி ஸ்டேஜ் ஃபைவுக்கு போய் போய் எவ்ரிடே இதில் இருந்தது டயாலிசிஸில் இருந்தது ஒரு கடைசி நேரம் சரியா கஷ்டப்படுறாருன்னு போட்டு நானே தான் டயலைஸ் பண்ண வேண்டாம் ஒரு ஜங் போய் ஒரு ஆளுக்கு டயலைஸ் பண்ண இல்லாமல் அந்த பிள்ளையும் உயிரோடு போராடி கொண்டுருக்கேன் மாமியோட எங்காச்சு ஸோ நான் வேண்டாம் மாமா கஷ்டப்படுற டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் நினைக்கிறேன் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் அப்போ மாமாவுக்கு டயலைஸ் பண்ணா விட்டு கஷ்டப்பட்டு தான் மாமாவோட உயிர் போனது ஸோ அதை நான் கண்ணால் பார்த்து கொண்டுருந்தேன் ஸ்கர்ட்டின் எடுத்து போட்டு இது வரைக்குமான்னு சொல்லி ஜெஃபனடி ஜோஸ்ட்டாக பார்த்து கொண்டு வந்தேன் ஸோ தேர்ஸ் மெடிக்கல் திங்ஸ் எனவே வந்து அஷ்டப் மெமோரியல் ஹாஸ்பிட்டல் நான் கல்முனைக்கு வாழ்க்கையில் போனதும் இல்லை பட்ட கிளப்புக்கு வாழ்க்கையில போனதும் இல்லை எனக்கு கல்முனை மட்ட அரசியலும் தெரியாது அங்கிருந்து கோடீஸ்வரன் அண்ணான்னு சொல்லி தமிழ்ல இருந்து தமிழ் எம்பி எம்பியோரால் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் அது தவிரவும் என்னொரு மறிகார் நினைக்கிறான் மரிகார் நானா நினைக்கிறேன் நானா அஸ்லாம் வலைக்கம் என்ன நீங்க கோவிச்சு கூடாது மறிகார் நான் நினைக்கிறேன் பேர் தெரியல அவர் மங்க எது செலக்ட் பண்ணிக்க தெரியாது கல்முனை டிஸ்ட்ரிக்டில் டோட்டல் எத்தனை எம்பிஸ் அண்டு ஸோ எனக்கு இப்போ கோல் வந்தது அதுக்கு பிறகு அவர் சொல்லியிருந்தவ கல்முனையில் அதாவது அஸ்ட் மெமோரியல் ஹாஸ்பிட்டலில் வந்து நாலு டயாலிசிஸ் மிஷின் இருக்குன்னு சொல்லி அந்த நாலு டயாலிசிஸ் மிஷினில் வந்து நான் நினைக்கிறேன் அந்த மழை வெள்ளத்தோட மூன்று மிஷின் வேலை செய்யலை ஸோ இப்போ ஒரு மிஷின் தான் வேர்க் பண்ணி கொண்டு இருக்குது எட்டாம் போட்டுக்கு தண்ணி வந்தேன்னு சொல்லி ஏதோ சொல்லி சொன்னவே எனக்கு தெரியலை மேபி அப்ப ஃப்ளோரோ லோவர் ஃப்ளோரோ ஹவ் நே இருக்கல ஒரு நாளுமே போகவும் இல்லை அப்போ உடனே நான் ஐஸ்டப் மெமோரியல் ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணி அங்கே இருக்கிற ரிசப்ஷனிஸ்டோடு கதைச்சு நான் ஒரு எம்பி என்று சொல்லி டாக்டர் அர்ச்சுனானவை என்ன சரியாவே தெரிஞ்சிருந்தவே டாக்டர் உங்களோட கதைக்கு ஆசையாக இருக்குது அர்ச்சுனா சரி கதைக்கிறேன் வெயிட் நீங்கள் ஒருக்கா டயலுக்கு போடுங்கன்னு சொல்லி டயலி போட்டு அங்கே ஒரு நர்சிங் ஸ்டாஃபரோட ஆச்சுன்னா நம்ம அந்த பிள்ளை சொன்னது உங்கள் டாக்டர் மூன்று வேலை செய்யல ஸோ இப்போ அங்கே ஒரு மிஷன் தான் வேலைகிறபடியாக மட்ட கிளப்புக்கு அனுப்பி பட்டு கொண்டிருக்கிறோம் பேஷண்ட்ஸ் அதோட எனக்கு தெரியல அங்கே என்னென்ன ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டலில் டைலஷன் இருக்கிற எனக்கு தெரியாது அங்கங்கே அனுப்பி கொண்டிருக்கிறோம் இது வந்து யாரையுமே குறை சொல்கிறதுக்குரிய லைவ் இல்லை பட் இது மக்கள் வந்து பொதுமக்கள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற ஒரு சுச்சுவேஷன் அப்போ அப்படியான நேரங்களில் ஒரு மாதமாக மூன்று மிஷினும் வேலை ஒரு மிஷின் தான் வேலை செய்தான் நான் வந்து அங்கே அங்கே இருக்கிற டிரெக்டராக இருக்கிறவர் வந்து ரகுமானிப்பட்டனான் ஸோ டாக்டர் ரஹ்மானோட எடுக்கிறதுக்கு ட்ரை நான் கால் பண்ணினான் ஆன்சர் இல்லை நான் நினைக்கிறேன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களாக அவர்களுடைய கடமை அது ரிஷாத் பதிவுனா இருக்கட்டும் எனக்கு முஸ்லீம் தமிழ் எல்லாம் தேவையில்லை സഹായിക്കില്ല ഒരുത്ത മുസ്ലിം തമിഴാ പാക്രെയല്ലേ ഒരു ഹാസ്പിറ്റലിലൊരു ഡോക്ടറായിട്ട് ഒരു മുസ്ലീമുക്ക് ഡയലൈസ് ഡയലൈസ് പണവാ ഇവ നിങ്ങളുടെ ബ്ലഡ് എടുത്ത് അത് ഇന്ത്യ എന്തലീംസുക്ക് പോകാ സിംഗലീസുക്ക് പോസ്സുക്ക് പോകുക പോക്കറില്ല സോ ഒരു സിറ്റുവേഷൻ വന്ന് മെമ്മോരിയൽ ഹാസ്പിറ്റൽ ഒരു കോൾ പണവ நான் நாளைக்கு காலமே அது சம்பந்தமான ஆக்ஷன்ஸ் மினிஸ்ட்ரியோட காய்ச்சி எடுக்கிறேன் அதுக்கு முன்னாம் இதை நான் பப்ளிக்ல சொல்றேன் என்றால் என்ன பெருமைப்படுத்துறதுக்காக அல்ல அந்த சம்பந்தப்பட்ட பகுதியில இருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பிள்ளையா விளங்கிக் கொள்ளக்கூடாதுக்காண்டி அவையும் கதைக்கலாம் மினிஸ்ட்ரியில நானும் கதைக்கலாம் என்ன நான் கதைத்தால் மினிஸ்ட்ரியில் உள்ளவர்கள் வந்து கொஞ்சம் கூட கேட்பார்கள் என்றால் எங்க நான் ஃபேஸ்புக்கில் போட்டுருவேனோ எங்க பிள்ளையா ஒரு நாளுமே நான் மினிஸ்ட்ரிக்கு எதிரானவனும் இல்லை சரியான கவலைகள்லாம் நான் இந்த லைவ் போடுறேன் மினிஸ்ட்ரிக்கு எதிரானவன்ல டாக்டர்ஸுக்கு எதிரானவனும் இல்லை நான் போய் ஒரு ஒரு சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி எங்கேயாவது ஹாஸ்பிட்டலே வேற ஹாஸ்பிட்டல் டிரெக்டரா ஒழுங்கா வயலா வரலாறு பதினஞ்சு வருஷம் வேலை போட்டு ஒருத்தன ஃபேர் போயிருவேறதை விட இருந்த ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து எம்பியா போனவன் ஜோஜ் பாக்கட்டம் சில பேரை திருத்த இல்லாது சில பேரை வாழ்க்கையில மாத்தவே இயலாது எனவே அவர்களுக்குரிய ஏழைகளை அதையும் சொல்லணும் நான் ஏழைகளை சம்பளம் இல்ல வெளியே போகணுன்னு திலாத்தி போட்டு அதை ஒரு பெருமையா சொல்லி கொண்டிருக்கிறத விட அந்த ஏழைகளை வா என்று சொல்லி என்னோட நில்லு தம்பி நான் உனக்கு வேலை தான் அதுக்கானதான் கஷ்டப்பட்டு டிராவல் பண்ணி கொண்டிருக்கிறேன் அங்கதான் மனிதம் இருக்குது அங்க நீங்க டாக்டர் சொல்லி கொள்ளலாம் கடவுள் ஒன்று பீத்தி கொள்ளலாம் என்னதான் சொன்னாலும் ஒரு மனிதாபிமான அடிப்படையில அவங்களுக்கு எத்தனையோ வெளிநாட்டுக்காரர்கிட்ட கேட்டிருந்தால் அவங்களே வெளிநாட்டுக்காரரு வெல்பேர் சொசைட்டிகளால கொடுத்துருப்பினம் சம்பளம் இந்த பிள்ளைகளுக்கு மூன்று வருஷம் அந்த பிள்ளைகளுக்கு சம்பளம் கொடுக்கும் வச்சிருந்து போட்டு நான் முடிவாகல அது அப்படி காப்பாத்தின் நான் இப்படி காப்பாத்தின் நான் தம்பி ஏழை கலண்ட கண்ணீர் வலியது சரியா கஷ்டப்பட போறீங்க

அந்த ஒரு முப்பத்தி நாலு பேரை மட்டன் திராத்தி இருக்கிறாராம் திருப்பி மினிஸ்ட்ரி சொன்னா அப்புறம் திரும்ப திரும்ப மினிஸ்ட்ரிக்கு நான் சொல்ல திருப்பியும் மாதே கூத்தடிக்க இது திருத்த இல்லாது சிலதுகள் பிறக்கைகளே இதுக்கு தான் அம்மா பேர் பெத்து வைக்கிறது அதை நீங்க என்னதான் செய்தாலும் திருத்த இல்லாது அதால நான் அந்த அப்படியான கலசலையில பற்றி கதைக்கிறத விட்டுட்டேன் அவங்க முப்பத்தி நாலு பேருக்கும் சொல்லி நான் அடுத்த ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப் ஒன்று ஸ்டார்ட் பண்றேன் ஜெஃப்னாவில் அந்த முப்பத்தி நாலு பேரையும் வேலைக்கு எடுத்து கடுத்து வார வருமானத்தை பிரித்து கொடுப்பேன் எனக்கு அம்மாவையும் ஒரு சாதம் தேவையில்லை அதோட புறையில என்னோட நாங்கள் நூறு பேர் தேவையான ஹாச போடுறோம் எனக்கு போட வேண்டாம் ஒரு டீம் ஒன்றை குருவாகி கொண்டிருக்கிறேன் நீ ரெண்டாயிரத்துக்கு முன்பதுக்கு முன்ன எங்க போன அந்த அந்த முப்பது நாலு பேரையும் நான் பார்த்துக் கொள்றேன் விளம்படிய எதிர்காலம் அவங்கள் தான் கூனோஸ் அதுல ஒரு எம்பி இருக்கலாம் அந்த முப்பது நாலு பேர்ல நாளைக்கு அர்ஜுன மாதிரி ஒரு எம்பி இருக்கலாம் இப்போ நான் அவனை வடிவா தூக்கி விட்டாதான் அவன் நாளைக்கு தனக்கு கீழே இருக்கிற அடுத்த சமுதாயத்தை தூக்கிடுவான் நம்பிக்கை இருக்கு நன்றி எனக்கு சரியான கவலை இப்படி அவங்களை அந்த முப்பத்தி நாலு முதல் ஒரு பட்ஜெட் கொடுத்த வராம அந்த பட்ஜெட் பட்ஜெட் மினிஸ்டர் சொன்ன திருப்பி அந்த பட்ஜெட் எடுத்து போட்டு போய் திருப்பி வேற இது எனக்கு விளக்கல நானும் ஒரு கோஸ்ட் டிராக்டர் இருந்தா அப்படி செய்ய மாட்டேன் சேர்த்தாலும் வாழ்க்கையில திருத்தவும் இல்லாது திருந்த போறதும் இல்ல வாழ்க்கையில திருத்தம் மேலாது திருந்த போறதும் இல்லை திருத்த ஆசைப்படுறதும் எங்க இல்ல ஆனா ஏழைகள கண்ணீர் வந்து சரியான வழியது ஆசை நானும் ஒரு காலத்துல வேலையை அந்த ரவுராமன் பார்த்து கொண்டிருக்கார் சாப்பிட காசு இல்லாம அந்த இங்க நக்கிறேன் அம்பாள் உள்ளம் அந்த கொட்டில நேற்று சுட்ட அம்மாண்ட ரொட்டி அடுத்த நாள் காலமே கல் மாதிரி இருக்கும் அதை உடைச்சி சாப்பிட்டு ஞாபகம் இருக்கு எனிவே எங்க செய்ய போறீங்க எனக்கு பரம்பரைக்கு நிற்கும் நான் அப்படி போய் கனவேரை பார்த்து கொண்டிருக்கேன் எனக்கு என்ன யாரால் கொண்டு கோர்ஸ்ல எது கடவுள் புண்ணியம் பார்த்த உடம்ப வந்து புழு சாப்பிட்டு கொண்டிருக்கு நான் யாரையும் செய்த பிள்ளைகள் கூட பிள்ளைகள் இருந்தா கூட ஒரு நாளைக்கு நான் அனுபவிப்பேன் நான் அனுப்ப அனுபவி காட்டி அடுத்த தலைமுறையில இந்த பரம்பரை அனுபவிக்கும் அதுதான் நான் நம்புறேன் எனிவே தேங்க்யூ சோ மச் அந்த முப்பத்தி நாலு பேரையும் யார் கைவிட்டாலும் நான் கைவிட மாட்டேன் நான் கைவிட்டாலும் புலம்பெயர் தமிழர்கள் கைவிட மாட்டார்கள் அவர் நேற்று ஒரு கோல் வந்த அண்ணா சொன்னவர் மூணு ஒரு அப்ப நாங்க நூறு பேர் சேர்ந்து ஒரு கொஞ்சம் காரா காசு உனக்கு போடுறோம் அவ்வளோதையும் மெடுத்து வச்சுக்கொண்டு ஒரு ஒரு இன்கம் வரக்கூடிய ஒன்றை ஜென்ரேட் பண்ணுண்டு நான் சொன்னேன் என்னோட என்னோட தாராளமாக பிளான்ஸ் இருக்கு நீங்கள் அனுப்புக்கும் நான் செய்கிறேன் மேபி அந்த காசு நான் எடுக்க மாட்டேன் அதை இன்னொரு ஆள் பேருக்கு எடுத்து ஒரு நல்ல ஒரு ஆள் அதுக்கான இந்த மாமாசத்துப்பா இல்லை ஒரு ഒരു ഇറ്റ് നിങ്ങൾ നിങ്ങൾ ഒരുതാ കുത്തിൽ ഹോസ്പിറ്റലിൽ വിട്ട് പാട്ടുകൊള്ളോസുഖി താങ്ക് യു ഡോക്ടർ രാമനാഥൻ e uediue konƴo maɗ woyio